CHANNEL SOUTH நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சேனல் சவுத்தில் வீடியோ எல்லாம் போடல. அது காரணம் என்னென்னா, நம்ம இஸ்ரேல் வீடியோ போட்டது அப்படின்றதுனால முடக்கப்பட்டது. நம்ம சேனல் வந்து முடக்கப்பட்டு விட்டது. மீண்டும் அது மேலெழுந்து வந்திருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறோம். ஸோ அதனால் ஒரு வாரமாக வீடியோ போட முடியல. தவறுதலாக நினைத்துக்கொள்ள வேண்டாம். இனி தொடர்ந்து வீடியோ வரும். ஏன்னா அதை ஓப்பன் பண்ணியாச்சு, இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா போட்ட வரியை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் லைனில் இன்னும் நான் பல்வேறு சேனலில் பேசினதை பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. அது அந்த வரி வந்து இன்னும் சில மாதங்களில் 25% குறைக்கப்படும். அது அடுத்து. ஆனால் ட்ரம்ப் ஏன் வந்து இவ்வளோ ஆவேசமாக 50% வரின்றது எந்த நாட்டிலையும் கிடையாது, உள்நாட்டுக்குள்ளேயும் கிடையாது, வெளிநாட்டுக்குள்ளேயும் கிடையாது. 15, 20, 25, 20, அதுவும் இந்தியாவில் தான் அதிகபட்சமாக 28% ஜிஎஸ்டி போட்டாங்க இந்த கொடூரமான இந்த டுபாக்கூர்கள். ஸோ உலகத்தில் வேறு எங்கேயுமே அந்தளவுக்கு வரி கிடையாது. எப்படி ட்ரம்ப் 50% போட்டார் அப்படின்னா அதுக்கான காரணம் தான் இப்போ வெளியாகி மிகப்பெரிய ஒரு உள்குத்தாக இருக்குது. இது எல்லாம் மோடி வாய் தான் காரணம். அது வாயா வாய்க்காலா அப்படின்ற மாதிரியே ஒரு சூழ்நிலையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மோடியோட பேச்சு தான் இதற்கு காரணம். இதனால தான் ட்ரம்ப் வந்து டென்ஷன் ஆகி நான் போடுறேன்டா அப்படின்னு சொல்லி போட்டார் இந்தியாவுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ மோடி என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் எடுத்து போடுறான் சர்வதேச மீடியா அப்படின்னா, இந்தியாவில் பொருட்களை தயாரிப்போம், இந்தியாவிலேயே செலவு செய்வோம், ஏன்னா இந்திய பொருட்களை மட்டுமே வாங்குவோம் இப்படின்னு எங்கேயோ போய் வடையை சுட்டார். ஏதோ ஒரு பிரச்சார கூட்டத்தில் பொய் சொல்கிற மாதிரி இந்திய மக்கள் டுபாக்கூர் வட இந்தியாக்காரன் சில இடத்துல தேர்தலுக்கு பொய் சொல்கிற மாதிரி ஏமாந்துருவான் அப்படின்னு சொன்னால் இது அமெரிக்கா வரைக்கும் போயிடுச்சு. ஓ அப்படியா, இந்தியா பொருள் தான் வாங்குவீங்களோ, இந்தியாவில் மட்டும்தான் பொருள் வாங்குவீங்க, இந்திய தயாரிப்பு மட்டும்தான் வாங்குவீங்க, இந்தியாவில் மட்டும்தான் காசு செலவு பண்ணுவீங்க, ரைட் அப்படி தானே அப்படின்னோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, மானங்கெட்ட ஈனங்கெட்ட கேள்வி அவங்க கேட்குறாங்க. நீ பயன்படுத்துகிற விமானம் அது வந்து போயிங் விமானம், போயிங்கிற அமெரிக்கா கம்பெனி விமானம். நம்ம சொல்லப்பா, மோடிஜி வந்து நமக்கு கடவுள் மாதிரி, நம்ம கடவுள் தானே, இந்திய மக்கள் கடவுளில் அவர் தலைவர், அவர் தான் இந்தியாவை வழிநடத்தி போயிட்டுருக்காரு. அமெரிக்காக்காரன் கேட்குறான், அமெரிக்க டிபேட்டில் கேட்குறாங்க, நீ வந்து இந்தியா பொருளை வாங்கு, இந்தியா பொருளை செலவு பண்ணு, இந்தியாவிலே செலவு பண்ணு அப்படின்றிய, அப்புறம் என்ன இதுக்கு இந்த போயிங் 787 விமானத்தை 8,387 கோடி ரூபா, கரெக்டாக சொன்னோம்னா 8,500 கோடி ரூபா வச்சுங்க, சாரி 8,487 கோடி ரூபா, 8,480 கூட போயிங்கில் 787 விமானத்தை வாங்கிக்கிட்டு அமெரிக்க அதிபர் மாதிரி நீ பில்டப் கொடுத்துக்கிட்டு, அமெரிக்காவில் ஏர்ஃபோர்ஸ் ஒன்றுன்றது தான் அமெரிக்க அதிபர் பயணம் செய்யக்கூடிய விமானம். அதே மாதிரி காப்பி அடித்து பேர் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஒன்றா.
ஏர் இண்டியா 1 அப்படின்றது இவர் விமானத்தோட பேர். அவர் மாதிரியே உள்ளுக்குள்ளே செட்டப் பண்ணி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி காப்பி அடித்து அமெரிக்காவில் உள்ள போயிங் நிறுவனத்திட்ட விமானத்தை வாங்கிட்டு இந்த மானம் கெட்டவங்க வந்து ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த விமானத்தை ஏவுகணை கூட தாக்க முடியாது. எது? அமெரிக்காக்காரன்ட்ட காசை கொடுத்து 8000 கோடி கொடுத்து விமானத்தை வாங்கிட்டு, அது 2000 கோடி கூட ஒர்த்து கிடையாது. அதை 8000 கோடிக்கு வாங்கிட்டு உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் பண்ணிவிட்டு இதை வந்து ஏவுகணை கூட தாக்க முடியாதான். அதுக்கப்புறம் ஏவுகணை வந்து தாக்குவதற்காக அதை மோடி போகிற விமானம் இருக்குல்ல, இப்போ ஏர் இண்டியா 1, இதை வந்து ஒரு ஏவுகணை வந்து தாக்க கிளம்புச்சுனாலே கண்டுபிடிச்சிடலாமா எங்கே வந்துக்கிட்டு இருக்குன்னு. அவனா லூசு கூவையா வேறு அமெரிக்காக்காரன் காசை வாங்கிட்டு அவன் இப்போ நாளைக்கு வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமே ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க, அவன் ஏவுகணை ஏவுவானா, இவர் இங்கே உட்காந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்களா அது இங்கேருந்து கிளம்புறான். அவனா லூஸா? ஏன்னா எல்லா கட்டுப்பாடும் அவன் கையில் தான் இருக்கும். நீ 8000 கோடி கொடுத்து விமானத்தை வாங்கினாலும் கட்டுப்பாடு ஃபுல்லாக அவன் கையில் இருக்கும். உள்ளே என்னென்ன வச்சுருக்கான், இல்லை எது எது இந்த எக்யூப்மெண்ட்டை எங்கே மாட்டி வச்சுருக்கான், இது எங்கே போகுது, எங்கே இறங்குது, உள்ளே என்ன பேசுகிறாங்கன்ற வரைக்கும் அவனுக்கு தெரியும். ஏன்னா ப்ராடக்ட் அவன் ப்ராடக்ட்டு, புரியுதா? இதை வச்சுட்டு ஊரை ஏமாத்துறதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட விமானம் அது. ஏர்ஃபோர்ஸ் ஒன்றுன்றது அமெரிக்க அதிபர் பயன்படுத்தக்கூடிய விமானம், அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டது, போயிங்கால் தயாரிக்கப்பட்டது. இந்திய பிரதமர் மோடி பயன்படுத்துறது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டது. அப்புறம் எப்படி உன் சீக்கிரசியை நீ மெயின்டைன் பண்ணுவ? அவன் சொன்னான்னா அவர் லிஸ்ட்டை கொடுத்து ஏமாற்றி இந்த இதெல்லாம் இருக்குங்க 8000 கோடின்னு வாங்கி உனக்கு சுண்ணாம்பு தடவி விட்டு போயிட்டான். இதை வச்சுட்டு அமெரிக்காக்காரனே ஏற்றிக்கினா விட்டுருவானா? அவன் சொல்கிறான், உள்நாட்டு பொருள் தயாரிக்கிறா, தயாரிச்சுட்டு போ, இங்கே வர்ற 50% வரி. நீ வந்து என்ன பண்ணுற, மேக் இன் இண்டியான்ட்ட இங்கேயே தயாரிப்போம், இங்கேயே இந்திய பொருளே வாங்குவோம், இந்தியாவிலே செலவழிப்போன்ற. அப்புறம் உனக்கு வெளிநாட்டை பற்றி அமெரிக்கா பற்றி உனக்கு என்ன கவலை? நான் 50% போகிறேன், நீ உள்நாட்டிலே வாங்கிக்கோ, வெளிநாட்டிலே விற்றுக்கோ. புரியுதா உங்களுக்கு? இந்த வடிவேலை கேட்பான் இல்லை, நான் சீரியஸாக பேசுகிறேன்னு வடிவேல் சொல்லுவேன். அப்போ நான் ஐசியூவில் இருக்கேன் நீ அப்படின்னு. யோ எப்படி போட்டாலும் கேட்ட போடுறேன்னா அப்படின்ற கதை தான் இப்போ மோடி கேட்ட போடுறாங்க எல்லா பக்கமும். ஓ, உள்நாட்டு பொருளே வாங்குவியா, வாங்கிக்கோ, உன்ட்ட விமானம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோ. நீ ஏன்ட்ட காசை கொடுத்து கெஞ்சி விமானத்தை வாங்கிட்டு அதுக்கு ஏர்ஃபோர்ஸ் ஒன் மாதிரி இந்தியா ஒன்றுன்னு வச்சுட்டு உன் ஊருக்காரனை ஏமாத்துற ரைட்டு, அவன் மெண்டல் கூறுகட்ட கூவைங்க சங்கிகள் ஓட்டு போடுவான் உனக்கு, அதை வந்து ஏன்ட்டே காட்டினேன்னா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் வந்து மோடி வாயை விட்டதின் காரணமாக தான் 50% எழுதி வச்சிட்டாங்க. அது போக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து ரஷ்யாவில் ஆயில் வாங்கி இந்திய மக்கள் நலனுக்காக கொடுக்குறீங்க, இந்தியாவில் குறைச்ச ரேட்டுக்கு மண்ணெண்ணெய் டீசலும் பெட்ரோல் விற்கிறீங்களா? அதை வாங்கி நயாரான ஒரு கம்பெனி கொடுத்து அம்பானி கம்பெனி கொடுத்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வெளிநாட்டு விற்கிறதுக்கு நான் உனக்கு அலோவ் பண்ணணுமா? அந்த காசை வச்சு ரஷ்யா வந்து உக்ரைனை போட்டு அடிப்பான், நீ வந்து போருக்கு துணை போகிற அப்படின்னு சொல்லி இதுதான் ட்ரம்ப்போட இதுன்னு சொல்லி நம்ம நேற்று போட்டிருந்தோம். ஸோ உனக்கே, அதாவது உனக்கே எந்திரிக்க முடியல, எதுக்கு இது, இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி தான் அவங்க கேட்குறாங்க, நம்ம கேட்கல. நம்மளோட தயாரிப்பு கிடையாது, எல்லாத்தையும் வெளிநாட்டு சார்ந்து தான் இருக்கும். பெட்ரோல் டீசல் எங்கே வாங்குகிறோம், க்ரூட் ஆயில் எங்கே வாங்குகிறோம், பூரா அரபு நாடுகள்லேயும் ஈரான்லேயும் ரஷ்யாலேயும் வாங்குகிறோம். நம்மகிட்ட ஒரு மயிருங்க மண்ணாங்கட்டியும் கிடையாது. விமானத்துலேருந்து கார்லேருந்து நீ போகிற கார்லேருந்து எது வாங்குறீங்க, பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் போகிற கார்லேருந்து பென்ஸ் பிஎம்டபிள்யூவில் வாங்குறேன், ஜெர்மன் காரன்ட்ட வாங்குறேன். ஃப்ளைட்டு எங்கே வாங்குற, போயிங்கில் வாங்குறேன், 787 வச்சுருக்கிறது 7777 ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே வெளிநாட்டில் 999% வாங்கிவிட்டு நீ வந்து வாயில் மக்கள் நான் லூசுன்னு நினச்சிங்களா? மக்கள் லூஸா? இவன் வெளிநாட்டு பொருளை விற்கவும் கூடாது, பயன்படுத்தவும் கூடாது. நீங்கள் வாங்கி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு கோடி மீடியாவையும் கோடி மீடியா கையில் போட்டுக்கிட்டு இந்த லூசு கம்மநாட்டிகளை ஏமாத்துறதுக்கு, நீங்கள் சங்கிகளை ஏமாத்துறதுக்கு நாங்கள் தான் நான் கிடச்சோம் அப்படின்றது தான் இப்போ வடநாட்டிலே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மோடி சொல்கிற வடையை. இப்போ எனவே வந்து அமெரிக்கா வந்து இந்தியா மேலே இப்போ கடும் கோபத்தில் இருக்க காரணம் மோடியோட வாய் பேச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ 3 நாள் மாநாடு எங்கே நடந்துக்கிட்டு இருக்குது? டெல்லியில் RSS மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. நேற்று முன்தினம் இன்று. இப்போ இதில் ஒரு முடிவு எடுப்பார்கள். இதில் வந்து மோடியை கட்டாயம் இந்த நவம்பர் டிசம்பருக்குள்ளே தூக்கிடுவாங்க. தூக்குனாதான் அமெரிக்கா சாந்தமடையும். சாந்தம் அடைஞ்சால் தான் அந்த டேக்ஸ் வந்து 50% 25% வந்தால் கூட போதும் நமக்கு. அழிஞ்சு போச்சு. கொங்கு பெல்ட்டில் பூராமே மோடி என்னை கூட்டு மீட்டிங் போட்டாங்களா, கொங்கு பெல்ட்டில் பூராமே சங்கி கூட்டம். அது பூரா திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லாமே நாசமாகிறது முதல்ல சங்கி கூட்டம் தான். யார் ஆதரிச்சானா அவனை போட்டு தள்ளிட்டாங்க. எக்ஸ்போர்ட்டு 40% ட்ராப்பு. வேலையை விட்டு பல பேரை வேலையை விட்டு அனுப்பிட்டான் எங்கே? திருப்பூரில். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மோடிஜி, மோடிஜி, மோடிஜி தான். ஸோ என்ன நடக்க போகுது நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நாசம்தான். மோடியை தூக்குனாலே ஒழிய அமெரிக்காவோ ட்ரம்ப்போ இறங்கி வரமாட்டாங்க. அவங்க இறங்கி வந்தால் தான் நமக்கு பிஸ்னஸ் நடக்கும், பிஸ்னஸ் நடந்தால் தான் நம்ம நாடு செழிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. நமக்கு தெரியாது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.